அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் கடைசியாக ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோ ஒரு பார்ட் கொஞ்சம் பார்த்துருக்கோம். ஏன்னா ரொம்ப பெரிய சாப்டர் அது. அதாவது இந்த வேதம் ஏன் ஒரு ஆயுட்கால தொழிலாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேத ரட்சணம் அப்படிங்கிறதுக்காக வேத வேத மந்திரங்களுடைய சப்தங்கள், வேதத்தோட ஒரு முக்கியத்துவத்தை பற்றி பெரியவா பேசிட்டு வரா. கடைசியாக அந்த சப்தங்கள், இந்த வேதம்னா என்னங்கிறத முதல்ல அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு எப்போ புரியும்னா அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த சவுண்டு, அந்த வேத சப்தங்கள் எவ்வளவு முக்கியங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால்தான் பெரியவா வந்து முதல்ல அதை பற்றி நான் இப்போது அடுத்தது சப்தங்கள்னால் என்ன, இந்த ஆகாசத்தில் இந்த சப்த இருக்கே அது எப்படி வேதமாக வருது அப்படிங்கிறதெல்லாம் பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணுறா. அது ஏன்னா பேசிக்காக அதை பற்றி புரிஞ்சுட்டா தான் வேதத்தோட முக்கியத்துவம் தெரியும். அந்த சப்தம் நான் அந்த லோகக்ஷேமத்துக்கு எவ்வளோ முக்கியங்கிறத பெரியவா சொல்ல வரா. அதான் இது ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோவில் part two. இது சப்தத்தை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவாள், அந்த வேதம் சவுண்டு இதை பற்றியெல்லாம் பெரியவா சொல்கிறா. சப்தங்கள் காதுக்கு கேட்குறதா தான் தோன்றும், ஆனால் சிலதை வந்து காதுக்கு கேட்க முடியாத மின்சார அலைகளாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத ரேடியோ, டெலிஃபோன் இதெல்லாம் நம்ம பார்த்தா புரியும். நாம் பார்க்கறது கேட்கறது எல்லாமே இந்த மின்சார அலைகள் தான் அப்படிங்கிறா பெரியவா. லோகத்தில் எத்தனை கோடி ஜடவஸ்துக்கள், மலை, பூமி, ஆறு, சமுத்திரம் எல்லாம் உண்டாயிருக்கு. ஜீவராசிகள் விதவிதமாக உண்டாயிருக்கின்றன. இத்தனையும் எதிலிருந்தோ சிருஷ்டிக்கப்பட்டிருக்கும், இத்தனையும் இல்லையா? அந்த ஏதோ ஒன்று இப்படி சிருஷ்டிக்கிற போது பல திஸ் தினுசான தினுசாக அசைஞ்சு கொடுத்து எத்தனையோ சலனங்களின் மீது இத்தனையும் தோன்றியிருக்க வேண்டும் அப்படிங்கிற. இந்த லோகம் இத்தனை ஜடவஸ்துக்கள் ஜீவராசிகள்லாம் வந்திருக்குன்னா அது ஏதோ ஒன்று தான் இதை கிரியேட் பண்ணியிருக்கு. அந்த ஒன்று வந்து ஏதோ ஒன்று, அந்த அந்த சூப்பர் பவர் அது ஏனோ அசைஞ்சு கொடுத்து எத்தனையோ சலனங்கள் ஏற்படுத்தி தான் இதெல்லாம் அது கிரியேட் பண்ணியிருக்கு. இதற்கான ஒரு சவுண்டும் உண்டுங்கிறோம். இந்த சலனங்களுக்கு ஒரு சப்தமும் உண்டுங்கிறோம். இந்த சலனத்துக்கெல்லாம் ஒரு சப்தம் உண்டு என்றால் சிருஷ்டி முடிவு சிருஷ்டி முழுவதற்கும் முந்திய பலவித சப்தங்கள் உண்டாயிருக்க வேண்டும்ங்கிற. சிருஷ்டி ஏற்படுறதுக்கு முன்னாடியே பல சப்தங்கள் உண்டாயிருக்க வேண்டும் இந்த இந்த பிரபஞ்சத்தில் அப்படிங்கிற பெரியவா.
இந்த சிருஷ்டியில் ஒன்றுக்கொண்டு அப்படியே ஒன்றுக்கொன்று இன்டர்ரிலேட்டடாக இருக்குது. இப்படி பரஸ்பரம் போஷித்து கொள்கிற மாதிரி பலவிதமான சலனங்கள் அல்லது சப்தங்கள் உண்டாக்க உண்டாக்கத்தான் வேண்டும். ஸ்தூலமான ஒரு காரியங்களில் சலனம் இருக்கிறது அப்படின்னு தோன்றதில்லை. நாம் நினைத்து கூட ஒரு விதமான மின்சார கரண்டின் ஓட்டம்தான் என்று சயின்ஸில் கண்டுபிடிச்சிருக்கோம். இதனால் நம்முடைய எண்ணம் ஒவ்வொன்றுக்கும் கூட ஒரு சலனம் ஆனபடியால் சப்தமும் இருந்தாக வேண்டும்ங்கிறார். இந்த சப்தங்கள் ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்கிறதுனால நமக்கு காதுக்கு கேட்கறதில்ல. எப்படி பாக்டீரியா கிருமி நமக்கு கண்ணுக்கு தெரியறது இல்லையோ, மைக்ரோஸ்கோப்னால தான் பார்க்கணுமோ, அதே மாதிரி தான் நம் காதுக்கு கேட்காத சூக்ஷ்மமான சப்தங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறா பெரியவா. ஸோ ஃபிசிக்கலாக அந்த அப்புறம் மென்டலாக மானசீகமாகவோ பௌதீகமாகவோ ஒரு அசைவு என்று வந்துவிட்டால் அது சயின்ஸ் படி அதுக்கு ஒரு சப்தமும் சப்தமும் உண்டாகி தான் இருக்க வேண்டும்ங்கிற. அது மாதிரி சப்தமும் அந்த மூமெண்ட்டும் சேர்ந்து சேர்ந்து சேர்ந்தே ஒன்றாகவே உண்டாயிருக்கின்றன. இப்படி உண்டான அப்புறம் அந்த அசைவிலிருந்து ஒரு ஸ்தூலமான வஸ்து அல்லது மனோபாவம் உண்டாருது. ஆகக்கூடி சப்தத்திலிருந்தே சிருஷ்டி ஏற்பட்டிருக்கு. இந்த பிராச்சீனமான தத்துவம் சயின்ஸ் பகுத்து அறிவுப்படியும் கூட சரியானது தான் அப்படின்னு நமக்கு தெரியறது. ஸோ சப்தத்திலேருந்து தான் சிருஷ்டியும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற. எல்லாவற்றுக்கும் ஒரு சலனம் சப்தம் இருக்குது. இந்த சப்தத்தை உண்டாக்கி விட்டால் அந்த நல்லது கெட்டது வந்து வந்து தான் அதில் வந்து நல்லது கெட்டது எல்லாமே வந்து தான் ஆகணும். நல்லெண்ணங்கள் ஜனங்களுக்கு உண்டாகிறது என்று என்றால் அப்படி உண்டாகிற சலனங்கள் இருக்க வேண்டும். அதுதான் இந்த வேதம். இந்த வேதம் இந்த வேதத்தோட சலனங்கள் சப்தங்கள் வெளியில் கேட்கறதுனால மக்களுக்கு நன்ன நல்லெண்ணங்கள் உண்டாகும். அதனால் இந்த சப்தம் இருக்கணுங்கிற பிரிவு. நாம் அப்படி ஒரு சப்தங்களை நாம் உண்டாக்க முடியுமானால் லோகத்தில் ஜனங்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். ஜனங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் இருப்பதை விட லோகத்துக்கு பெரிய சேமம் இருக்கு. ஜனங்களுக்கு உயர்ந்த எண்ணம் இருக்கு இல்லை அது வேற விஷயம். ஆனால் இந்த சப்தம் வேத சப்தத்தினால லோகத்துக்கு பெரிய சேமம் இருக்குங்கிறான். அவங்களுக்கு தோணலாம், சந்தேகம் வரலாம், அது எப்படி வேத மந்திரங்கள் வந்து ஸ்பேஸில் இருக்குது, சப்த மந் சப்த மண்டலத்துலேருந்து சவுண்டு வேவு, அது பின்னாடி ரிஷிகள் கேட்டு தானே வேதமாக சொல்கிறான், அதனால் வேதமாக வெளியில் வருது வைக்கிரி ரூபமாக. பரா பிரக்ஷிபதி ரூபா பஷ்யந்தி பரதேவதா மத்தியமா வைக்கிரி ரூபாங்கிற மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர மாதிரி இந்த வைக்கிரியாக வெளியில் வருது இல்லையா இந்த வேத மந்திரங்கள். அது எப்படி நம் காதுக்கு நன்னா கேட்குறது, சிருஷ்டியில் பிரபஞ்ச வெளியிலே உண்டாகிற சப்தங்கள் நமக்கு காதுக்கு கேட்கறது இல்லையே, அதுவும் இதுவும் ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறான். சிருஷ்டியில் பிரபஞ்ச வெளியில் இருக்கிற சவுண்டு தான் வேதம், சுவாமியோட ஒரு மூச்சு காற்று தான் வேதம்னு சொல்கிறோம். அது எப்படி நமக்கு காதில் கேட்குறது? இது நன்னா கேட்குறதே, அங்கே இருக்கிறது கேட்காதே, ஸ்பேஸில் இருக்கிறது பிரபஞ்ச வெளியில் இருக்கிறது கேட்காதே, இது எப்படி ரெண்டும் ஒன்றாகும் அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரும். பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் ஜீவனிடமும் இருக்கு. அதைத்தான் சொல்லுவா, அகண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இதனால்தான் மந்திர சப்தங்களை ஸ்வரம் தப்பாமல் எழுப்புறதுனால ஒரு ஜீவ சரீரத்தில் ஏற்படும் நாடி சலனங்களை கூட சலனங்களை கூட கொண்டே ஆகாச வழியில் லோகக்ஷேமாந்தமான சலனங்களை பிடித்து கொண்டு விடலாம். இங்கே வந்து இந்த மேலே இருக்கிற நல்ல சப்தங்களை நம்மளால் பிடிச்சிக்க முடியும். நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த இந்திரியங்கள் நாடி சப்தங்கள் மூலமாகவே அதை பிடிச்சிக்க முடியுங்கிறான். இது அறிவுக்கு ஒத்துக்கொள்ள முடியாததாக தோன்றலாம். ஆனால் அகண்டத்தில் உள்ள பல சமாச்சாரங்களை கிரகித்து கொள்வதற்கு இந்த மனித பிண்டத்தில் கருவிகள், அதான் இந்திரியங்கள் நிறைய இருக்கு. இதை நாஸ்திகர்கள் உட்பட ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அகண்டத்தில் சூரியன் இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்பே ஸ்பேஸில் சூரியன் இருக்கு, அதை நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம உடம்புல அது சூடாக நமக்கு தோல் மூலமாக நமக்கு தெரியுது, ஓ சூரியன் வந்துட்டார் சுடுறது அப்படின்னு நம்ம தெரிகிறோம். அந்த உஷ்ணத்தை தேகம் புரிஞ்சுக்கிறது. வெளியில் ஒரு பூ இருந்தால் நமக்கு வீட்டுக்கு வெளியில தான் அது நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனால் நம்ம மூக்கில் அது அப்படியே வாசனை நம்ம எப்படி மூந்துக்கிறோம் தெரியும், ஆ பூ இருக்குது எங்கேயோ இங்கே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெளியில் கரும்பு ஒன்று இருந்தால் அந்த ருசியை தெரிந்து கொள்ள இங்கே வாய் ஒன்று நன்னா அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒன்று சிகப்பாக இருக்கிறது, மற்றொன்று மஞ்சளாக இருக்கிறது அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரிந்து கொள்கிறது, நம்ம நம்ம கண்ணு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறது, இது கலர் இப்படி அப்படின்னு கண்ணை பார்த்து கண்ணை வச்சு தெரிஞ்சு இந்திரியங்கள் எல்லாம் அதே தான். அந்த ஒரே சரக்கு அப்படிங்கிற பிரிவு, அந்த ஒரே ஒரு பிரம்மம் தான் அண்டத்தையும் பிண்டத்தையும் பண்ணி இருந்தால் ஒழிய இதில் இருக்கிறத இதில் தெ அதில் இருக்கிறத இதில் தெரிஞ்சுக்க முடியாது, இதில் இருக்கிறத அதில் தெரிஞ்சுக்க முடியாது. ரெண்டையும் உண்டாக்கினவர் ஒருத்தர் தான்ங்கிற பிரிவு. அந்த ஒரே ஒரு வஸ்து தான் உண்டாக்கி இருக்குது அண்டத்தையும் பிண்டத்தையும். அதனால தான் அதில் இருக்கிறத இங்கே கிரகிச்சிக்க முடியறது அப்படிங்கிற. இன்னும் ஒரு படி மேலே போனால் அந்த ஒரே சரக்கு, அதாவது அந்த ஒரே வஸ்து பெரிய ஒரே சரக்குங்கிறான். அந்த அண்டத்தை பண்ணிட்டு பிண்டத்தையும் பண்ணிட்டு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதுவே தான் அண்டமும் ஆகிறது, அதுவே தான் பிண்டமும் ஆகிறது. பகவான் தானே எல்லாமே. அந்த மேலே இருக்கிற ஸ்பேஸும் அதே தான், இங்கே கீழே இருக்கிற ஜகத்தும் அவரே தான், எல்லாமே அவர் தான், எல்லா ஜீவனும் அவரே தான். அப்படிங்கும்போது அண்டமும் அவரே தான், பிண்டமும் அவரே தான். அண்டத்தை உண்டாக்கினவரும் அவரே தான், பிண்டத்தை உண்டாக்கினவரும் அவரே தான், அண்டமும் அவரே தான், பிண்டமும் அவரே தான். அப்படிங்கும் பொழுது அதில் இருக்கிறது இதில் புரிஞ்சுக்க முடியாத அந்த ஜீவனுக்கு. ஜீவனும் அவருடைய ஒரு அம்சம் தானே.
அதுவே தான் அண்டமும் ஆகிறது. அதனால தான் சொல்ல அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று அப்போது நிதர்சனமாக நமக்கு புரியுறது இல்லையா அப்படிங்கிறான். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரானா, ஆகாச ஸ்பேஸ், அகண்ட வெளியில் இருக்கிற அந்த ஸ்பேஸ் சப்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சப்தங்களை வேதங்களாக கிரகிச்சு நம்ம கொடுக்குறா. நாம் அதை அப்படியே இழுத்துக்கிறோம். நல்ல வித நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு இழுத்துக்க, அந்த அந்த சப்தம் இங்கே வந்தால் அந்த நல்லது நடக்குங்கிறா பெரியவா. அகண்டத்தில் ஆகாசத்தில் என்னென்ன இருக்கின்றோ அதெல்லாம் ஜீவனிடம் இருக்கிறது. மனுஷ சரீரத்தை அவையெல்லாம் இந்த ஜீவனுக்கு இந்திரியங்களுக்கு எட்டுக்கிற மாதிரி வேறு விதமாக இருந்துருக்கு. இவன் தொண்டையில் ஒரு விதமான சப்தங்கள் உண்டாகிறது என்றால் ஆகாசத்தில் ஆகாசத்திலும் அதற்கு மூலமாக நம் காதுகளுக்கு கேட்க முடியாத சில சிலவித சப்தங்கள் இருக்கு அப்படிங்கிறான். அதனால இந்த சப்தம், அந்த சப்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வேதங்களா வேத மந்திரங்களா நமக்கு மாற்றி கொடுத்தது ரிஷிகளை தவிர ரிஷிகள் எழுதல், வேதவியாசர் எழுதல், அது அங்கே இருக்குது. அந்த அதை அந்த நல்ல குட் வை அந்த சவுண்ட்ஸை வந்து வேத மந்திரங்களாக வெளியில் வருது, அவ்வளோதான். அந்த சவுண்ட் இந்த பிண்டத்துக்கு ரொம்ப அவசியம். அப்போ தான் இந்த இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கும். சிறப்பாக மேன்மையாக இருக்கணும்னா அங்கேருந்து வரக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த பிண்டம் கிரகிச்சிக்கணும். அதற்கு ஒரே ஒரு சாதனம் இந்த வேதம், இந்த சப்தம்ங்கிற what ever சப்தம், அது வேதமாக வந்து ஒரு கிரமமாக இஷ்டத்துக்கு வந்தால் அதை எடுத்துக்க முடியாது. ஃப்ரீக்குவன்சி இஷ்டத்துக்கு வந்து அது ஒரு மாதிரி ஆர்கனைஸ்டாக நமக்கு கொடுக்குறா ரேடியோவில் இல்லையா? ரேடியோவில் என்ன பண்ணுறா, எல்லா ஸ்டேஷனும் ஒன்று ஒன்று மோதி நம்ம காதில் என்ன கொடுக்கும், சரியாகவே கேட்காது. அதனால் அது ஒரு கிரமமாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறது அந்த வேதவியாசர் ரிஷிகள் அவா மூலமாக. அவள் தான் அந்த சவுண்டு அவள் புரிஞ்சுவா. நமக்கு அது புரியலை, அவளுக்கு அந்த சவுண்டு புரியுறது. புரிஞ்சு நமக்கு அதை ஒரு சப்த ரூபமாக ஒரு வேர்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணி வைக்கரி ரூபமாக நமக்கு கொடுக்குறா. அதனால் அந்த சப்தம் இந்த லோகக்ஷேமத்துக்கு ரொம்ப நல்லது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வேதத்தோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறா பெரியவா. சரி, அதனால் நிறைய விஷயங்கள் இந்த சவுண்டை பற்றி பேசியிருக்கா பெரியவா. திருப்பியும் அடுத்த ஒரு வீடியோவில் இதை கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப பெருசு இது. இன்னும் கொஞ்சம் நான் ரொம்ப சுருக்கி தான் சொல்கிறேன். இன்னுமே சுருக்கினாலும் ரொம்ப இன்னும் ரெண்டு மூணு இது ஒன்று இன்னும் ஒரு ஒரு வீடியோவாவது வரும். அதனால் அடுத்த வீடியோவில் பெரியவா எப்படி இதை கன்க்ளூட் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாஹிமாம் சந்திரசேகர ரக்ஷம். ஸோ அந்த சவுண்டு தான் வேதமாக வருது. அந்த சவுண்டு, நல்ல சவுண்டை நம்ம கிரகிச்சுக்க கொள்ள வேணும்னா இந்த வேதங்கள்னால் அதை வந்து நமக்கு வாங்கி கொண்டு வந்து இந்த இந்த லோகத்துக்கு கொடுக்குறது, இந்த பிண்டத்துக்கு, அண்டத்துலேருந்து வந்து இந்த பிண்டத்துக்கு கொடுக்கறது. அப்போது அந்த வேதம் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறா பெரியவா. அதுவும் அதை தான் வந்து நம்மளுடைய வாழ்நாள் தொழிலாகவும் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறா ஃபர்தரா அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.